வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். எல்லாருக்கும் அநேக நமஸ்காரம். August மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு ஸ்ரீ krishna jeyanthi பண்டிகை கொண்டாட போகிறோம். ஸ்ரீ krishna jeyanthi பற்றி, கிருஷ்ண பரமாத்மாவோட ஜனனம் பற்றி நிறைய பேர் நிறைய உபன்யாசங்களில் ஒரு ஒரு மாதிரி சொல்லியிருப்பா. நம்ம ஆத்துலேயே நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாருமே ஸ்ரீ கிருஷ்ணர் அவதாரத்தை பற்றி நமக்கு நிறைய விளக்கங்கள் கொடுத்துருப்பா. ஜெகத்குருவா இருக்கிற ஸ்ரீ மகா பெரியவா தனக்கே உரிய தனி தனித்துவமான ஒரு பாணியில ஸ்ரீ கிருஷ்ண ஜனனத்தை பற்றி ரொம்ப அழகா விளக்கமா எடுத்து சொல்லியிருக்கா. ஸ்ரீ krishna jeyanthi அன்னைக்கான ஒரு பிரத்யேக பதிவு தான் இது. பெரியவா கிருஷ்ண ஜனனம் பற்றி அப்படி என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Namba Aathu Periyava யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்கோ. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி லிங்க் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கோ. இப்போ பெரியவாளோட பார்வையில் கிருஷ்ண ஜனனம் பற்றி தெரிஞ்சுக்கலாமா? ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கீதையில சொல்லியிருக்கார், உலகம் முழுவதுமே தூங்கின்றிருக்க நேரத்தில் ஞானி விழித்து கொண்டிருக்கிறார். அதாவது அஞ்ஞான உலகத்தினருக்கு தெரியாத ஞான பிரகாசத்திலே தான் ஞானின்றவர் எப்போதும் இருக்கார்ன்ற அர்த்தத்துல சொல்லியிருக்கார். எல்லா இடமும் இருட்டா இருக்கிற ஒரு நேரத்துல ஒரு வெளிச்சம் தோன்றினா அதை நாம் வரவேற்கிறோம். ஒரு பாலைவனத்துக்கு நடுவில் கொஞ்சம் நீரும் நிழலும் இருந்தா அது நமக்கு அளவில்லா ஆனந்தத்தை தருது. இருண்ட மேகங்களுக்கு மத்தியில் தோன்றும் ஒரு மின்னல் கீற்று தான் அதிக பிரகாசத்தோடு இருக்கு. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவும் அப்படிதான். இந்த உலகம் அஞ்ஞான இருள மாயையில மூழ்கி இருக்கும்போது இருண்ட மேகங்களுக்கு நடுவுல மின்னல் கீற்றா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அவதரிச்சார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா dhakshnayanam த்துல aavani மாசத்துல ஸ்ரீ கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி அன்னைக்கு நடுநிசையில பிறந்தார். இப்போ இதற்கான விளக்கம் பெரியவா ரொம்ப அழகா சொல்றா. நமக்கு ஒரு வருஷம் அப்படின்றது தேவர்களுக்கு ஒரு நாள்.
நம்ம உத்தராயணம்னு சொல்றது அவளுக்கு பகல், dhakshnayanam அப்படின்னு சொல்றது அவளுக்கு இரவு. அதனால ஸ்ரீ கிருஷ்ணன் அவதரிச்ச காலம் தேவர்களுக்கு இரவு பொழுது. அதே மாதிரி நமக்கு ஒரு மாதம்னு சொல்லப்படுற காலம் பித்ருக்களுக்கு ஒரு நாள். நம்ம சுக்லபக்ஷம் அப்படின்னு சொல்றது பித்ருக்களுக்கு பகல், கிருஷ்ணபக்ஷம்னு சொல்றது அவளுக்கு இரவு. அதனால ஸ்ரீ கிருஷ்ணன் பிறந்த கிருஷ்ணபக்ஷம் பித்ருக்களுக்கும் இரவு நேரம். அதே மாதிரி அஷ்டமி திதி பக்ஷத்தோட நடுவுல வர்றதுனால அன்று பித்ருக்களுக்கு நடுநிசி. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பிறந்தது அஷ்டமி அன்னைக்கு நடுநிசியில. சரி, இவ்வளவு விளக்கங்கள் கொடுக்கறதுனால என்ன தெரிய வருது அப்படின்னு கேட்கிறேளா? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த காலம் தேவர்களுக்கும் பித்ருகளுக்கும் மனிதர்களுக்கும் எல்லாருக்குமே நடுநிசியான ஒரு நேரம். எல்லா பக்கத்திலையுமே இருட்டு அதிகமாக இருக்கும் சமயம். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பிறந்ததும் இருள் நிறைந்த ஒரு சிறைச்சாலையில தான். இப்படி கிருஷ்ணாவதார காலத்துல எல்லாமே இருள்மயமான சூழ்நிலை. அவருடைய பேரும் கிருஷ்ணன். கிருஷ்ணா அப்படின்னா கருப்புன்னு அர்த்தமா. அதாவது கிருஷ்ண பரமாத்மாவோட மேனி கருப்பு. இப்படி ஒரே கருப்பான சமயத்துல தானும் கருப்பா ஆர்ப்பவிச்சாலும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஞான ஒளி. நல்ல கால மேகங்களுக்கிடையே மின்னல் மாதிரி இத்தனை இருட்டுக்கு நடுவிலே தோன்றிய ஒரு ஞான ஒளி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஞான ஒளியானதால தான் மங்காத பிரகாசமுடையதா இன்னிக்கும் எப்பவும் ஜுவலிச்சுன்னு இருக்கார். அஞ்ஞானத்தால இருண்டு இருக்கும் உலகத்தில் தான் ஞானத்தோட மகிமை அதிகமா தெரியும். அதே மாதிரி கிருஷ்ணரோட பெருமையும் இந்த அஞ்ஞான இருள்ல இருக்கிறவாளுக்கு மத்தியில பிரகாசிக்கிறது. கிருஷ்ண பரமாத்மா உரைச்ச கீதை உலகெங்கும் இன்னும் ஓங்கி ஒலிச்சுன்னு இருக்கு. கிருஷ்ணருடைய பல லீலா வினோதங்கள் நிறைந்திருக்கும் ஸ்ரீமத் பாகவத புராணம் புராணங்களுக்கே சிரேஷ்டமா விளங்குறது. உடலுக்கு ஒளி கொடுக்கறது கண், உயிருக்கு ஒளி தருவது ஞானம். உலக உயிர்களுக்கெல்லாம் ஞான ஒளியா தருகிற கண்ணனா இருப்பவர் தான் கண்ணன். தென்னாட்டுல இங்க அவரை கிருஷ்ணன்னு மாத்திரம் சொல்லாம கண்ணன் அப்படின்னும் சொல்றோம். அதாவது அகக்கண்ணையும் புறக்கண்ணையும் அமிர்தத்துல மூழ்கடிக்கும் வடிவம் அவனுடையது. அகக்கண்ணாலையும் புறக்கண்ணாலையும் கண்டு ரசிக்கக்கூடியவன் கண்ணன். நம்ம காதுகள் மூலமா வேணுவினால் கீத அமிர்தத்தையும் உபதேச சாரமான கீதாமிர்தத்தையும் உட்செலுத்தி மனதை குளிர வைக்கும், ஆன்மாவை குளிர வைக்கும் அந்த கண்ணன் தான் இந்த உலகத்துக்கே கண்ணா விளங்குறார். கருப்புகளுக்கு இடையே விளங்கும் ஒளிகாட்டும் கண் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. அந்த ஒளியும் அவரேதான்.
இது மட்டும் இல்லாம பெரியவா இன்னும் தொடர்ந்து சொல்றா, ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஒரே அவதாரத்துல நிறைய லீலைகள் பண்ணியிருக்கார். நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். மிகவும் சேஷ்டை செய்கிற ஒரு குழந்தையா, மாடு மேய்க்கும் பையனா, குழலூதி கூத்தாடும் கலைஞனா, இதை எல்லாத்தையுமே அனுபவிக்கும் ரசிகனா, சாணூரன் முஷ்டிகன் அப்படின்னு கம்சனோட வழியை சேர்ந்த மகா மல்லர்களை ஜெயிச்சப்போ மல்யுத்தத்துல தேர்ந்தவனா, நக்னஜித் அப்படின்ற ராஜாவோட பெண்ணான சத்யை அப்படின்றவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக விதிக்கப்பட்ட நிபந்தனையா ஏழு காளைகளை அடக்கணும் அப்படின்னு சொன்னபோது காளை மாடுகளை அடக்கி காட்டுபவரா, ராஜதந்திர நிபுணனா, தூது செல்பவனா, சாரதியா, திரௌபதி மாதிரி தீர்க்க முடியாத கஷ்டத்தில் சிக்கின்றிருக்கவாளை காக்கும் ஆபத் பாந்தவனா, குசேலர் போன்ற அநாதர்களை ரட்சிக்கும் பக்தவச்சலனா, பீஷ்மருக்கு முக்தி அளிச்சவரா, பீஷ்மருக்கு மாத்திரமில்ல தன்னையே கொல்லும்படியான அம்பை பிரயோகித்த வேடனுக்கும் முக்தி கொடுப்பவர். இப்படி எல்லா லீலைகளையுமே தன்னோட ஒரே அவதாரத்துல பண்ணியிருக்கார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். இந்த லோகத்துல நல்லதும் பொல்லாததுமா அநேக விதமான மனப்போக்க உடையவர்களா ஜீவர்கள் இருக்கா. வீரனும் சூரனும் திருடனும் ஸ்ரீலோலனும் பேதையும் உழைப்பாளியும் கிழவனும் குழந்தையும் இருமாப்புடையவனும் பரோபகாரியும் மனமுருகியவனும் கல் நெஞ்சனும் கஞ்சனும் ஊதாரியும் மூடனும் கல்விமானும் யோகியும் ஞானியுமாக பலவிதமான மனநிலையை உடையவா இந்த உலகத்துல இருக்கா. முரண்பாடான குணங்கள் கொண்டவா இந்த உலகத்துல நிறைய நிறைஞ்சிருக்கா. இதுல தீய அம்சம் உள்ளவா எல்லாரையுமே நல்ல அம்சம் கொண்ட ஒரு மகாத்மா இல்லைன்னா ஒரு தெய்வ அவதாரத்தால ஆகர்ஷிக்க முடியாமலே போகலாம். ஒரு திருடனுக்கு இன்னொரு திருடனை பற்றிய கதை தான் சுவாரஸ்யமா இருக்கும். ஒரு உல்லாச புருஷனுக்கு இன்னொரு உல்லாச புருஷனின் கேளிக்கை தான் சுவாரஸ்யமா இருக்கும். ஸ்ரீ கிருஷ்ண பகவாத்மா நல்லவர்களை மட்டுமின்றி எல்லாரையுமே கவரணும் அப்படின்றதுக்காக தான் ஜாரசோர சிகாமணியா, கபடனா, மாயனா, தந்திரசாலியா எல்லா வேஷமும் போட்டார். பற்பல போக்கு கொண்ட மக்கள் எல்லாரையுமே தன்னோட வகை வகையான லீலைகளால தனித்தனியே ஆகர்ஷித்து தன்னுடைய கருணைக்கும் அதன் மூலம் ஞானத்துக்கும் பாத்திரமாக்கி அவளை கடைத்தேற வைத்த ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் தான் பரிபூர்ணமான அவதாரம். சிவராத்திரிக்கும் கிருஷ்ணாஷ்டமிக்கும் இடையே சராசரியா நூத்தி எண்பது நாள் இடைவெளி இருக்கும்.
சிவராத்திரி அவதாரத்துல ஞான ஜோதியான லிங்கம் உதித்தது. அதேதான் கிருஷ்ணாஷ்டமியில வெளியில எல்லாம் கருமையா இருந்தாலும் உள்ளுக்குள் இருக்கிற ஞானத்திலையும் ஆன்மாவுக்கு ஒளியும் கொடுக்கும் கருணை ஜோதியா கிருஷ்ணனா கண்ணனா வந்து அவதாரம் அவதாரம் பண்ணது அப்படின்னு ஸ்ரீ மகா பெரியவா ரொம்ப அழகா விளக்கமா சொல்றா. ஆத்துல நமக்கு இருக்கிற பெரியவா சொல்லி நம்ம கேட்ட விதம் ஒரு மாதிரி, கண்ணனோட பிறப்பு, கிருஷ்ண பரமாத்மா எப்படி வளர்ந்தார் எல்லாம். ஆனா ஸ்ரீ மகா பெரியவா எல்லாருக்குமே புரியிற மாதிரி எல்லா விஷயங்களையும் ஒப்பிட்டு பார்த்து எவ்வளோ அழகா கிருஷ்ணரோட ஒரு பிறப்பை, அந்த அவதாரத்தை நமக்கு எவ்வளோ அழகா விளக்கி சொல்லியிருக்கார். இந்த நேரத்துல கீதாச்சாரம் கண்டிப்பா நாம தெரிஞ்சுக்கணும். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா.